செம்பனார் கோவில் அடுத்து பரசலூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மா கோவில் பால்குடம் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்து நேர்த்தி கடன் செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பரசலூர் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ நாகாத்தம்மன் கோவிலில் ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை ஒட்டி மூன்றாம் ஆண்டு பால்குட திருவிழா பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்து சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. செம்பனார் கோவில் கடைவீதியில் உள்ள விநாயகர் ஆலயத்தில் இருந்து தேமுதிக மாவட்ட அவைத் தலைவரும் நாகாத்தம்மன் கோவில் அறங்காவலரும் தேமுதிக பரசலூர் ஒன்றிய கவுன்சிலருமான கே எஸ் கிருஷ்ணன் தலைமையில் ஏராளமானோர் பால்குடம் எடுத்து ஊர்வலமாக வந்தனர். பின்னர் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. பலர் அருள் வந்து ஆடினர். அன்னதானமும் வழங்கப்பட்டது.